காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், காலையும் வீரர்களை உற்சாக.
கை தட்டுங்கள், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ஏ மணக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் மதிவாணன் MBBS அவர்கள் சார்பாக, வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாக, சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு அரசனூர் வெட்டுவெளி முத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலையானை வணங்கி 18ஆம் படியானின் ஆசி பெற்று மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கினார். மதுரை மாநகர் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த சிலம்பு நகரம் மஞ்சமலை நாட்டிற்கு பெருமை சேர்த்தினார். தென்மலை கருப்பு வீர விளையாட்டுக்குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை விழாக்குழு தர இருக்கின்ற 5001 பெறுவதற்கு
கடைசி 3, கடைசி 3, கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மயிலாங்கோட்டை நாடு வடக்கி வட்டம் மணக்குடி SSR Solaipandi தேவர் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக JKR கண்ணை வீரர்கள் வந்துட்டாங்க. நீ SSR Solaipandi அவர்கள் காலை கொண்டு வாங்க.
மயில்ராயன் கோட்டை நாடு மணக்குடி SSR Solai Pandi தேவர் காலை எதிர்க்கப்போ.
2 minutes.
கடைசி 2 நிமிடம். Last for 2 minutes. ஏ மணக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் மதிவாணன் MBBS சார்பாக, வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாக அரசனூர் வெட்டி வலியுறுத்தல் அதிரா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணின் மன்னர்கள், மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மலேசியா புகழ் சந்தோஷ் தனபால் சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து
9ஆம் நம்பர் காயமுடன் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறீங்க, காயத்தோட வராதுன்னு. அண்ணே நம்பர் 9 காயமுடன் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறீங்க.
சீட்டி அடிகள் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டு அடிகள் கைதட்டுங்கள். நெருங்கி விட்டன.
நல்ல வேற கைதட்டலாம். சத்து உட்காருங்க,
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருக்காருங்க.
சத்து உட்காருங்க தம்பி, சத்து உட்காருங்க.
அண்ணே சப்ஜெக்ட் உட்காருங்க.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனோடு ஐயா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சப்ஜெக்ட் உட்கார மாட்டீங்களா? அண்ணே வாங்கண்ணே. சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன வண்ணம் மயிலாங்கோட்டை நாடு வடக்கி வட்டம் மணக்குடி SSR Solaipandi தேவர் அவரது காலை விரைந்து வாடகை உட்கார்ந்துருங்க. வெற்றி தோல்வி அறிவிக்க மழையின் காரணமாக வெற்றி தோல்வி அறிவிக்கப்படல. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்கள் தர இருக்கின்ற 5000 ஒன்று பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியை கையெட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வானத்து வானவில்லை வனமாக துடைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிடித்து காலையில் கழுத்தில் பிடித்து உறவினர் ஓக்க குரல் கேட்டு ஆடு மாற்றமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா, இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையினை ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமாட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அதே சப்ஸ்டியூட் அமைதியா இருக்கணே. அதே சப்ஸ்டியூட் அமைதியா இருக்க முடியா? சீட்டியை வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் ஆடுகளத்தில் எங்களது வெளி உலகத்தில் பேரும் புகழை உரிமையாளர் எஸ்பி இல்லப்பாண்டியன் உரிமையாளர் அன்பு ஐயா வி.கே. சுப்பிரமணிய தேவர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். அதை மழை விட்டு மாட்டோட உரிமையாளர்கள் மாறானே.